கேட்கணும். கடுமையை பார்த்தாலே பாவம் வந்துடும். ஒருத்தன் முறைச்சி பார்த்தான், என்ன பாவி இப்படி பார்க்குறானா, அது அப்பவே பிறவி. என்ன பார்த்தே பாவி ஆகும். பார்த்தாலே ஒருத்தனை கடுமையை பார்த்து கொடுமையை கோபமாக பார்த்தாவே அப்பவே பிறவி இன்னொரு பிறவி வரும். கடுமையை பேசினால் பிறவி வரும். ஆக எந்த செயலிலும் பார்வையிலும் பேச்சிலும் செயலிலும் தூய்மை இருந்தால், அதில் சத்தியம் இருந்தால் இனி பிறவி இருக்காது. இப்போ இது எப்படி ஒரே நாளில் வருமோ? ஏன்னா ஒரு நாளில் என்ன கரசரக்கா வாங்கிட்டு வருது. தொடர்ந்து மனசுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஐயா அறிவே, இப்போ இருக்க அறிவுன்னா என்ன அறிவுன்னா, இப்போ இருக்கிறது பழைய ஜென்மம் செய்த பாவப்பட்ட அறிவு. அது எப்படி இருக்குது? பொல்லாத காம தேகத்தில் இருக்குது. பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் இப்போ எப்படி கொனை அறிவு மங்கி கிடக்கு. இந்த அறிவு தெளிவடையணும். அந்த அறிவு தெளிவடைறதுக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய இந்த நூல் வேண்டும். ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்போ அறிவு மங்கி இருக்குது, கொனைக்கேடு இருக்குது, பொறாமை இருக்குது, வறுமை இருக்குது, கடன் சுமை இருக்குது, யானை என்ற கருவம் இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது. பிற மதிச்சு பேச மாட்டேங்கிறோம். இதெல்லாம் கொனைக்கேடு தானப்பா, மீன் பிறவி வருமே, அதுக்கு என்ன செய்யணும்? இத்தனையும் உடச்சரிக்கலாம். பேராசை, பொறாமை, புறங்கூறுதல், பிறர் மதியாமை, அவமதித்தல், கொடூரமான கோபம், வெளியே தாங்க முடியாத கடுமையான கோபம், இதெல்லாம் பாவத்து சின்னங்கள் தான்.